Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக என்று சொல்லி நீதிமொழி 2:20 நாம் வாசிக்கிறோம். இங்கு சொல்லப்படுகிற நல்லவர்கள் தேவனாலே அங்கீகரிக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள் தங்களை தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் மாற்றிக்கொண்டவர்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கொர்நேலியு என்கிற தேவனுடைய பார்வையிலே நல்லவனாய் காணப்பட்டான். அவன் தேவ பக்தியுள்ளவனாய் தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனுக்கு பயந்து தான தர்மங்களை செய்து எப்போதும் ஜெபித்து கொண்டிருந்தான். லூக்கா 8:8 நாம் வாசிக்கும் போது அங்கு ஒரு நூற்றுக்கு அதிபதியை தேவன் நல்லவனாக காண்கிறார். அவன் இயேசுவின் வார்த்தையின் மேல் உள்ள விசுவாசத்தினாலே தன் வேலைக்காரன் பிழைக்கும்படியாக பெற்றுக்கொண்டு போனான் என்று நாம் பார்க்கிறோம். நீதிமானுடைய பாதை என்று சொல்லும்போது அந்த பாதையில் விசுவாசம் நமக்கு தேவைப்படுகிறது, கீழ்ப்படுதல் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. எல்லா நிலைமையிலும் நாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உத்தமத்தில் நம்மை காத்து கொள்ளுகிறது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, எனவே நாம் இந்த நாட்களிலே அந்த நூற்றுக்கு அதிபதியைப் போலவும் கொர்நேலியைப் போலவும் தேவன் மேலுள்ள விசுவாசத்தினாலே ஆபிரகாமை போலவும் தேவனுக்கு கீழ்ப்படிந்த கீழ்ப்படுதலினாலே நோவாவை போலவும் எல்லா நிலைமையிலும் தன் உதட்டினாலும் பாவம் செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொண்ட யோபை போல நம்முடைய வாழ்க்கையில நம்மை தேவனுக்கென்று அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் தேவன் தம்முடைய மகிமையை நம்மில் அவர் விளங்க பண்ணுவார். ஆமென்.